Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி மெயின் ஈவெண்ட் பார்த்துருப்பீங்க. seth Rollins என்ன பேசினார், அதுக்கப்புறமா உருவாகின ஃபேஷன், இதை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்டாக ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். seth freaking Rollins மற்றும் பால் ஹேமன் இருவரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வராங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துட்டாங்க. seth Rollins என்ன பேசுகிறாரு தெரியுமா? WrestleManiaவில் நடந்த மூமெண்ட்டை பற்றி நீங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கீங்களா? WrestleManiaவில் நான் வெற்றி பெற்றுட்டேன். சிஎம் பாங் WrestleManiaவில் மெயின் ஈவெண்ட் விளையாடணும்னு நினச்சான், விளையாடனா. பட் ஆனால் அந்த வெற்றியை நான் பிடுங்கிட்டேன். பால் ஹேமன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்ட ரோமன் ரெயின்ஸ் இப்போ பால் ஹேமன் என்கிட்ட இருக்கிறான். சிஎம் பாங் உன்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் பால் ஹேமன் என்கிட்ட இருக்கிறான். நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பாட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. இந்த மனுஷனை நீங்கள் மதிக்கலை. அவனுக்கு தெரியும் பால் ஹேமனுக்கு எந்த பக்கம் இருந்தால் ரெஸ்பெக்ட் கிடைக்கும், எந்த பக்கம் இருந்தால் சரியான வழி அப்படிங்கிறது பால் ஹேமனுக்கு தெரியும். பால் ஹேமன் என்ன சாய்ஸ் பண்ணியிருக்காரு, பால் ஹேமனுடைய சாய்ஸ் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி seth Rollins பேசுகிறாரு. அந்த நேரத்தில் இதை கேட்டுட்டு இருந்த சிஎம் பாங் பார்த்தீங்கன்னா கடுப்பாகி seth Rollins attack பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. பேச்சுவார்த்தைலாம் இல்லை, seth Rollins அடிக்கிறது தான் குறின்னு சொல்லிட்டு பயங்கரமாக seth Rollins attack பண்ணுறாரு. இப்போ இந்த நேரத்தில் பால் ஹேமனை பார்த்த சிஎம் பாங் அவர்கிட்ட வராரு. அவர் சொல்கிறாரு, நான் ட்ரைபல் சீஃப், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் இங்கே வந்தேன், this is business அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் நான் seth Rollins இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சிஎம் பாங்கை அடிச்சிட்டாரு. ஸோ பயங்கரமான அடித்து கெத்து காட்டிட்டாரு. ஸோ இப்போ பால் ஹேமன் வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறாரு. சிஎம் பாங் மற்றும் ரோமன் ரெயின்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன், இந்த எரா முடிஞ்சிருச்சு. இது அடுத்த எரா. இது இந்த எராவுடைய லீடர் சிஎம் பாங் தான். WrestleMania 41 பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரோமன் எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்குள்ள ஒரு சான்ஸ் வந்துட்டு இருந்தது. பட் ஆனால் இதுக்கப்புறமா ஒரே ஒருத்தனோட பேர் தான் இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரி பேச போகுது. ஸோ உங்களுடைய நியூ எரா தலைவன் seth Rollins சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் WrestleMania 42 நோக்கி நாம் போயிட்டு இருக்கிறோம். அந்த 42 main eventer Seth freaking Rollins. And நான் உங்கள் மத்தியில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், இவர் தான் உங்களுடைய நியூ அன்டிஃபிட்டட் எரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. So reigning defending undisputed era அப்படின்னு சொல்லிட்டு seth Rollins introduce பண்ணுறாரு. seth Rollins சந்தோஷத்தில் அப்படியே கையை விரிக்கும் போது அந்த இடத்துல வர்றாரு நம்மளுடைய original tribal chief Roman Reigns. Roman Reigns வந்த உடனே செம்ம கடுப்பில் இருந்தார். seth Rollins தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. மிதிச்சுட்டு இந்த பக்கம் பார்க்குறாரு, பால் ஹேமன் இருக்கிறாரு. பால் ஹேமனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஓங்கி பால் ஹேமனுக்கு சூப்பர்மேன் பஞ்சை போடுறாரு. போட்டது மட்டும் இல்லாமல் இவனுக்கு ஸ்பீயரை போட்டு பாடையை கட்டணும். பால் ஹேமனாவது இப்போ வாய்ஸ் மேன் ஆகுது, இன்னைக்கு கெட்டுறான்டா பாடையன்னு சொல்லிட்டு ஸ்பியர் போடுறதுக்கு ரெடியாக இருக்கார். அந்த நேரத்தில் நாம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம், ட்விஸ்ட்டு. இதுதான் ட்விஸ்ட்டு. இதெல்லாம் WrestleMania நடந்திருந்தா ஆஹா ஹோன் கொண்டாடி இருப்போம். WrestleManiaவை விட்டுட்டீங்கப்பா.
ஸோ அந்த நேரத்தில் பிரான் பிரேக்கர் வந்து ஒரு ஸ்பியரை பார்த்தீங்கன்னா போடுறாரு. ஸோ யாருமே எதிர்பார்க்கல பிரான் பிரேக்கர் வருவான்னு சொல்லிட்டு. It is not unpredictable. So Seth Rollins அடி வாயை பொளந்து பார்க்காரு. அடுத்த ஸ்பியர் சிஎம் பாங்குக்கு ரெண்டு பேரையும் போட்டுட்டு seth Rollins கிட்ட வரும்போது seth Rollins கட்டி பிடிச்சி சொல்கிறாரு, இவன் என்னோட ஆளுடா, நான் ரெடி பண்ண ஆளு, this is my காய் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அப்பந்தான் தெரியுது இவன் வந்து சிஎம் பாங்க் அட்டாக் பண்ணது எல்லாமே seth Rollinsக்காக தான் அப்படிங்கிறது. பாலியமனுடைய புன்னகை சிரிப்பை பாருங்களேன், இதுதான் பிளான் போல இருக்குது. இப்போ seth Rollins சொல்கிறாரு, அடுத்தது ரோமன் ரெயின்ஸை கவனி, அவனை சும்மா விடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பிரான் பிரேக்கரும் ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகும்போது ரோமன் ஃபஸ்ட்டு ஒரு கிக் போட்டார். பட் ஆனால் பிரான் பிரேக்கருடைய ஸ்பியரை பற்றி நமக்கு தெரியுமே. ஆக்சுவலி பிரான் பிரேக்கரோட ஸ்பியரை ஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு பேர் வச்சுருக்கிறேங்க, புல்லட் ஸ்பியர். அந்த மனுஷன் போடுறது உண்மையிலேயே புல்லட் ஸ்பியர் தான், எவனாலும் போட முடியாது. Bron Breakker the future of 25 வயசு சொட்ட சொட்ட இளமை துங்கும் ஒரு வாலிபன் இப்படிப்பட்ட ஒரு மெயின் ஈவெண்ட்டாக ஆடுறான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அந்த பிரான் பிரேக்கர் ஃபியூச்சர் மெயின் ஈவெண்ட்டர் நினைக்கிறாங்க. ஃபியூச்சரில் இந்த வருடத்தின் மெயின் ஈவெண்ட்டாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓடி வந்து அந்த புல்லட் ஸ்பியரில் ரோமன் ரெயின்ஸ்க்கு ஸ்பியர் போட்டுருவார் பாருங்களேன். Is Bron Breakker here? Brock Lesnar, அடுத்த ப்ராக் லெஸ்னர் குந்தர் என்னங்க, என்ன ஒருத்தர் உருவாயிருக்கிறாருங்க அடுத்த ப்ராக் லெஸ்னர், இவர் கோல்டு பர்கில். ஸோ அதுக்கப்புறமா என்ன, பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கும் சரி அண்ட் ரோமன் ரெயின்ஸும் சரி படாத பாடுபடுத்துறாரு. seth Rollinsும் அவங்க மூஞ்சி முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணிட்டு நான் தான் அடுத்த ஜெனரேஷன், இவன் பால் ஹேமனுடைய அடுத்த காய் அப்படிங்கிறத காட்டி இன்னைக்கு ராவை முடிச்சிருக்கிறாங்க. இந்த மூமெண்ட்டெல்லாம் WrestleMania நடந்ததுதான் நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் இந்த மூமெண்ட் இன்னைக்கு நடந்தது வேற லெவலில் இருந்தது.